வணக்கம் நேயர்களே, வணக்கம். மீண்டுமாக மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தூதுவளை. இந்த தூதுவளை செடியின் மருத்துவ நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இந்த தூதுவளை செடியின் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்கு இல்லையா பூ பூ இலை, காய் எல்லாமே நமக்கு ஒரு பெரிய ஒரு அருமருந்தாக பயன்படுகிறதுங்க. இந்த தூதுவளை செடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுவாக பார்த்தீங்கன்னா சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் சளி இருமல் இருக்கக்கூடியவங்க என்ன செய்யுங்க, இதை கஷாயமாக வச்சு என்ன செய்யலாம், நீங்கள் வந்து இதை வந்து குடிக்கலாம். கொஞ்சம் மிளகு, சீரகம், உப்பு சேர்த்து இது ஒரு கைப்பிடி இலையை எடுத்து நம்ம அதை கொதிக்க வச்சு ரெண்டு டம்ளர் தண்ணி அளவு கொதிக்க வச்சோன்னு சொன்னால் அது ஒன்றரை டம்ளராக வத்துற அளவுக்கு நன்றாக கொதிக்க வைத்து அதை ஆறிய பின்பு வடிகட்டி அதை குடித்தோன்னு சொன்னால் நமக்கு சளி இருமல் தொந்தரவுகள் என்ன செய்யும், சரியாகும். சிறு பிள்ளைகளுக்கும் கூட என்ன செய்யலாம், இதை கொடுக்கலாம். இதில் துவையலாக துவையலாக அரைச்சி கொடுக்கலாம், சட்னியாக அரைச்சி நமக்கு பயன்படுத்தலாம். இதன் மூலியமாக நமக்கு சிறு பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய அந்த சளி தொந்தரவுகள் என்ன செய்யும், நமக்கு காணாமல் போகும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த தூதுவளைக்கு இன்னொரு முக்கியமான ஒரு ஸ்பெஷல் உண்டுங்க. என்னென்னா புற்றுநோய் செல்களை எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தி இந்த பு இந்த இந்த தூதுவளைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புற்றுநோய் செல்களை எதிர்க்கக்கூடியதாக இந்த தூதுவளை அமையுது. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த தூதுவளையை வந்து நம்ம சட்னியாக சாப் சட்னியாக வச்சு சாப்பிட்லாம், துவையலை வச்சு சாப்பிட்லாம். மற்றபடி நம்ம கஷாயம் வச்சும் நம்ம என்ன செய்யலாம், சாப்பிடுறது மூலியமாக பல நன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு பசி எடுக்காது. ஒரு சில பெரியவங்களுக்கு, ஒரு சில வாலிபர்களுக்கும் கூட பசி எடுக்காத ஒரு தன்மை இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த தூதுவளை துவையல் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றாக பசியை தூண்டக்கூடியதாக இருக்கிறது. மேலும் பார்த்திங்கன்னா இதில் மாஸ்டர் செல் அப்படின்னு சொல்லி ஒரு கெமிக்கல் இருக்குது. இந்த கெமிக்கல் பார்த்தீங்கன்னு சொன்னால் தும்மல், அலர்ஜி, சளி இப்படிப்பட்ட தொந்தரவுகளிலிருந்து நல்ல ஒரு பெரிய ஒரு விடுதலை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. மேலும் பார்த்திங்கன்னா டயபெட்டிஸ் பேஷண்ட் இருக்காங்க இல்லையா, டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மருந்தாக பயன்படுகிறது. சர்க்கரை நோயாளிகள் என்ன செய்யலாம், இதை கஷாயம் வச்சு குடிக்கும்போது அந்த சர்க்கரையோட அளவு வந்து கட்டுப்பாட்டுக்குள் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அஜீரணம், சீரணம் இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு சில பேருக்கு வயிறு உப்பு உப்பு உப்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த தூதுவளை செடி வந்து ரொம்ப ரொம்ப தூதுவளை கஷாயம் வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அஜீரணம், செரிமானம் போ போன்ற பிரச்சனைகளிலிருந்து பெரிய ஒரு பெரிய ஒரு விடுதலை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. மூச்சு திணறல் இருக்கக்கூடியவங்க மூச்சு திணறல் இருக்கக்கூடியவங்க என்ன செய்யலாம், டெய்லி காலையில் காலையில் வெறும் வயிற்றில் இதை கஷாயமாக என்ன செய்யலாம், குடிக்கலாம். கஷாயமாக குடிச்சு வரும்போது அது நமக்கு மிகுந்த ஒரு நல்ல ஒரு நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆஸ்துமா, சளி, இருமல், காய்ச்சல் போன்றவர்களுக்கு நல்ல ஒரு பெரிய ஒரு அருமருந்தாக பயன்படுகிறது. இதில் ஒரு நம்ம சூரணத்தை நம்ம பார்க்கலாம். இந்த இந்த தூதுவளை செடி இந்த இலையை பறித்து, இந்த இலையை இலையை வந்து நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு பறிச்சுட்டு வந்தேன். ஏன்னா எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா முள் இருக்குது. எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முள் இருக்குது. இதை ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னு சொன்னால் கையில் பூரா முள் குத்திரும். அதனால் இதை வந்து சிசர் வச்சு நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த இலையை ஒன்று ஒன்றா கட் பண்ணலாம். ஒன்று ஒன்றா கட் பண்ணி என்ன செய்யுங்க, ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கணும். ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து, இந்த சின்ன வெங்காயம் எதுக்கு அப்படின்னு சொன்னால், அந்த சின்ன வெங்காயத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு த ஒரு பெரிய ஒரு தன்மை இந்த சின்ன வெங்காயத்தில் இருக்குது. அதனால் இன்னும் நீர்ச்சத்து அதிகம், குளிர்ச்சியானது. அதனால் இந்த சின்ன வெங்காயத்தை இதை சேர்த்துக்கணும். சின்ன சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி வெட் கட் பண்ணி எடுத்துக்கணும். பூண்டு இதையும் எடுத்துக்கணும். இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா கெட்ட கழிவுகளை வெளியேற்றும், கெட்ட கொழுப்புகளை கரைக்கும் இந்த பூண்டு. அதனால் இந்த பூண்டை சேர்த்துக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா சீரகம். சீரகம் எதுக்கு சேர்க்கணும்னா அகத்தை சுத்தப்படுத்தக்கூடியது சீரகம். அதனால் அந்த சீரகத்தையும் ஒரு டீஸ்பூன் நினச்சிலாம் எடுத்துக்கலாம். சுக்கு ஒரு அரை அரை டீஸ்பூன் நினச்சிலாம் சுக்கு எடுத்துக்கலாம். மிளகு ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கலாம். திப்பிலி ஒரு கால் டீஸ்பூன், ஒரு சிட்டிகை அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். கருவேப்பிலை அதே மாதிரி ஒரு கைப்பிடி நம்ம எடுத்துக்கணும். எடுத்துட்டு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பிலை ஏன் எடுக்கிறோன்னு சொன்னால் இதில் வந்து அயன் சத்து, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால் கருவேப்பிலையை நம்ம எடுத்துக்கணும் எடுத்துக்கணும். இதெல்லாம் என்ன செய்யணும்னா தண்ணி ஊற்றி நம்ம என்ன செய்யணும், தண்ணி ஊற்றி ரெண்டு க கப் தண்ணியை ஊற்றி பாத்திரத்தில் அடுப்பில் வச்சு என்ன செய்யணும், நல்லா கொதிக்க வைக்கணும். எல்லாத்தையும் உள்ளே போட்டு என்ன செய்யணும், நம்ம கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு அதை நம்ம வடிகட்டி எடுத்துட்டு வடிகட்டி எடுத்துட்டு அந்த மிச்சம் இருக்கக்கூடிய அந்த வடிகட்டின சாறை தனியாக எடுத்து வச்சுக்கணும். மிச்சம் அந்த இலை இலையெல்லாம் இந்த தனியாக இருக்கு இல்லையா, அதை என்ன செய்யணும், மிக்சியில் போட்டு நன்றாக அரைக்கணும். மிக்சியில் போட்டு நன்றாக அரைச்சி அதை ஃபில்ட்ரு பண்ணி என்ன செய்யணும், அதை ஃபில்ட்ரு பண்ணி இந்த இந்த சாரோடு நம்ம என்ன செய்யணும், சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ப்ளஸ் அதை வந்து ஒரு டம்ளரில் ஊற்றிக்கிட்டு அதில் இந்து உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இந்து உப்பு பார்த்திங்கன்னா இது வந்து இயற்கை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதனால் அந்த இந்து உப்பை நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் பயன்படுத்துங்க. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது, எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமல் ஒரு இது. அதனால் இந்த நம்ம ஒரு மூலிகை சாறு சேர்க்கணும் அப்படிங்கும்போது இந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்து இந்து உப்பு வந்து ரொம்ப ரொம்ப நன்மை பயக்கக்கூடியது. எல்லாம் இது பண்ணி அந்த சாறை இது சாறை அந்த மிக்சியில் அடித்ததையும் சேர்த்து ஒன்றா சேர்த்து நம்ம இந்து உப்பு கலந்து நம்ம குடித்தோன்னு சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு அபார ஒரு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கிறது. பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைபாட்டை போக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பூ சொன்னோம் இல்லையா, இந்த பூவை பாலில் என்ன செய்யலாம், பாலில் கொதிக்க வச்சு பாலில் கொதிக்க வச்சு அதை நம்ம என்ன செய்யலாம், குடிச்சோன்னு சொன்னால் ஆண்மை குறைபாடு சரியாகும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூவை என்ன செய்யணும்னு சொன்னால் நெய்யில் வதக்கணும். நெய்யில் வதக்கி நம்ம அதை சாப்பிட்டு வந்தோம்னு சொன்னால் நமக்கு ஞாபக சக்தி அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஞாபக சக்தி அதிகமாக வரும்னு சொல்கிறாங்க. வாயு தொல்லை போக்குவதற்கும் இந்த இந்த தூதுவளை செடி வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானதாக இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. பார்த்திங்கன்னா இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தோசையாக சுட்டு கொடுக்கலாம். ஒரு கோதுமை தோசையோ ஒரு ம அரிசி தோசையோ நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அதில் இதை கொஞ்சம் மிக்சியில் போட்டு அடித்து அதை வந்து நம்ம அந்த தோசை மாவில் கலந்து நம்ம கொடுக்கும்போது தொண்டை வலி அடைச்சியும் சரியாகும். முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அருமருந்தாக பயன்படுகிறது. முக்கியமாக பார்த்திங்கன்னா ரசம் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப நன்மையான ஒரு காரியம். ரசம் வச்சு சாப்பிட்றதன் மூலியமாக பார்த்தோன்னா நமக்கு நல்ல ஒரு ஜீரண கோளாறுலாம் நீங்கும், வாயு தொல்லை நீங்கும், ஞாபக சக்தி பெருகும், ஆண்களுக்கான அந்த விந்தணுக்கள் அதிகரிக்கும். அதனால் பல நோய்களை நீக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் இந்த தூதுவளையை வந்து நீங்கள் கவனமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். கவனமாக ஹேண்டில் பண்ணி இதை பறித்து நீங்கள் என்ன செய்யுங்க, இதை வந்து நம்ம நம்மளுடைய சமையல் க சமையல் காரியங்களில் நம்ம யூஸ் பண்ணும்போது அது நமக்கு மிகுந்த பயனை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் நீங்களும் இந்த தூதுவளை செடியை துவையலாகவோ சட்னியாக சட்னியாகவோ அல்லது ஜூஸாகவோ அல்லது சூரணமாகவோ நீங்கள் குடிக்கும் குடித்து நோய்களிலிருந்து விடுதலை பெறுவோம். ஆரோக்கியமான உடல் ஆரோக்கியத்தை நம் இயற்கை மூலியமாக பெறுவோம். Thank you நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே.
This video sponsored by Buymote E-Shopping. இந்த buymote e-shoppingல நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், பல நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த buymote e-shoppingல நம்ம வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட் எல்லாமே இருக்குதுங்க. இதில் கோம்போ buymote கோம்போன்னு சொல்லி ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த combo kit one, combo kit டூன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த கோம்போ கிட் ஒன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த கோம்போ கிட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது அதே விலைக்கு அடிச்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதில் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி ஆறு ரூபா நமக்கு ஆஃபர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த நூற்றி ஆறு ரூபா ஆஃபர்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி மூணு வகையான பொருட்கள் இருக்குது. இருபத்தி ரெண்டு வகையான நமக்கு வீட்டுக்கு தேவையான மசாலா ஜாமான்லாம் நமக்கு என்ன செய்யுது இருக்குது. என்னென்ன பொருள் இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
பார்த்தீங்களா, இந்த இருபத்தி ரெண்டு வகையான பொருட்கள் இருந்துச்சுங்க. நீங்கள் வாங்கி பயன்படுத்துறீங்கன்னு சொன்னால், வெளியில் வாங்கினீங்கன்னு சொன்னால் நமக்கு இதை விட ரேட் என்ன செய்யும், அதிகமாக வரும். அதனால் இந்த பைமோட் இ ஷாப்பிங்கில் நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். ரொம்ப தரமான பொருளுங்க. அதனால் நீங்களும் இந்த பைமோட் இ ஷாப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே.